வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் நல்லது கொண்டு வந்து சேர்த்துட்டு இருக்குதுன்ற நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே சந்தோஷம், ரொம்பவே மகிழ்ச்சி. அந்த வகையில் இந்த பதிவு தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு. இந்த வரக்கூடிய பொங்கல் திருநாளிலிருந்து ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன, கிரகநிலைகள் எப்படிப்பட்ட மாற்றங்களை கொடுக்க இருக்கு, எதெல்லாம் நம்ம பார்க்க போறோம், எதெல்லாம் நம்ம ஃபேஸ் பண்ண போறோம், என்ன நம்ம யோசிக்கணும், என்ன பண்ணணுன்ற எல்லா விஷயங்களுமே இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். ஐயா, இங்கு ஒவ்வொரு காலகட்டமும் கிரகங்கள் ஒவ்வொரு பலன்களை கொடுத்துட்டு தான் இருக்கு. அதெல்லாம் என்னன்றதை தெரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கணுன்றதை முடிவு பண்ணிட்டு அந்தந்த நேரத்திற்கு ஏற்றவாறு நம்முடைய சிந்தனைகளை நல்லபடியாக நம்ம செயல்படுத்தி அடுத்தடுத்த கட்டத்துக்கு முன்னேறி போயிட்டே இருக்கணும். கடவுள் கொடுத்த இந்த ஒரு வாழ்க்கை தான், இந்த ஒரு வாய்ப்பு தான். இதை நம்ம எக்காரணத்தை கொண்டும் நேரத்தையும் காலத்தையும் நம்ம வீணடிச்சிடவே கூடாது. இனி நம்ம தலைகீழாக நின்னாலும் அது கிடைக்காது. ஆகவே கடவுள் கொடுத்த இந்த நேரத்தையும் காலத்தையும் பொன்னாக பார்த்து ஒவ்வொரு நொடியும் கடவுள் நமக்கு கொடுத்த வரப்பிரசாதம். ஆகவே தனுசு ராசிக்காரர்களுக்கான இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்க. எப்படி நம் பதிவுகள் பார்த்தவர்கள் மனதிலெல்லாம் இன்னைக்கு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுத்துச்சோ அதே போல தான் நம்ம நம்பிக்கையோட கொடுத்தோம் மூலிகை சாம்பிராணி. இன்னைக்கு எல்லாருமே இன்னைக்கு வீடுகளில் வாங்கி தொழில் செய்யக்கூடிய இடங்களில் வாங்கி இன்னைக்கு பயன்படுத்திட்டு, ஐயா நீங்கள் சொன்ன வார்த்தைகளில் எந்த அளவுக்கு உண்மை இருந்ததோ அதே போல் இந்த சாம்பிராணிலையும் பார்த்தீங்கன்னா நல்ல மாற்றங்கள் தெரிஞ்சுது. தொடர்ந்து எங்களுக்கு வேணும்னு இன்னைக்கு வாங்கினவங்களே தான் திரும்ப திரும்ப வாங்கிட்டு இருக்காங்க. இதனால தான் நான் சொன்னேன், நல்லதை எதிர்பார்க்குறவங்களுக்கு கடவுள் ஏதோ ஒரு வகையில் நல்லது கொடுத்துருவாங்க. உங்கள் லைஃப்பில் அந்த குறை இருக்குது, இந்த குறை இருக்குது, எனக்கு அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை, எதுவாக இருந்தாலும் சரி, உங்கள் மனசு நல்லபடியாக இருக்குது அப்படின்னா, நல்லதை எதிர்பார்த்து இருக்குன்னா, நல்லதை தேடுது அப்படின்னா, இந்த உலகத்தில் எங்கு நல்லது ஒளிந்திருந்தாலும் இந்த பிரபஞ்சமும் இறைவனும் ஏதோ ஒரு முறையில் உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்த்துருவாங்க. அதில் எந்த டவுட்டும் உங்களுக்கு வேண்டாம். ஆகவே இந்த மூலிகை சாம்பிராணி வாங்கணும்னு நினைக்கிறவங்களும் இதே நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. அதே போல் நம்ம அந்த ஆன்மீக பொருட்கள் கொடுத்தோம், இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. நான் முன்னாடியே சொல்லிடுறேன். இந்த பிரமிடு, கோமதி சக்கரங்கள், ருத்ராட்சங்கள், பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி சோழிகள், சிவப்பு குன்றின் மணிகள், முத்து, மகாமேரு இவை அனைத்தும் அடங்கிய நல்ல அதிர்வலைகளை தரக்கூடிய சக்தி வாய்ந்த அந்த பிரமிடு குறைந்த விலையில தரோம். அடுத்து பார்த்தீங்கன்னா கருங்காலி மாலை ஒரிஜினல், அதுவும் இப்போ நம்ம கையில் கொஞ்சமாக தான் இருக்குது. ஆனால் வேணும்னு நினைக்கிறவங்க எல்லாமே கருங்காலிலேயே பிரேஸ்லெட்டு இருக்குது. வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. சரி, இப்போது தனுசு ராசிக்காரர்களுக்கான பதிவுகள் என்னன்றதை இப்போ பார்த்துருவோம். ஐயா, தனுசு ராசிக்காரர்கள் ராசிக்கு அதாவது 8ஆம் இடத்தில் குரு பகவான் மறைந்திருக்கிறார். இதனால் பார்த்தீங்கன்னா உடலும் மனமும் இப்போது பாதிப்புகளை சந்திச்சுட்டு இருக்கு. கரெக்டா? தனுசு ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்கனவே தனியாக இவர்களுக்கான பதிவுகள் போடும்போதே தெளிவாக சொல்லியிருப்போம். நிறைய தடைகளையும் தாமதத்தையும் ஃபேஸ் பண்ணி ஃபேஸ் பண்ணி தான் அடுத்தடுத்த கட்டம் வந்துட்டு இருப்பாங்க. ஒரு சின்ன விஷயத்து கூட நான் போராடி தாங்க கையில் பிடிச்சிட்டு இருக்கேன் அப்படின்றவங்க தான் இந்த தனுசு ராசிக்காரங்களாக இருக்காங்க. ஆனால் இந்த ராசிக்காரர்கள் என்றைக்குமே அவங்க வாழ்க்கையில் மறக்கக்கூடாத ஒரு வார்த்தை இருக்குது. என்னன்னா, நீங்கள் எதெல்லாம் கஷ்டப்பட்டு உங்கள் வாழ்க்கையில் அடைகிறீர்களோ அதெல்லாம் நிரந்தரமாக உங்கள் கூடயே நிற்கும். இதை மட்டும் நீங்கள் மறந்துடாதீங்க. ஏன் அதை குறிப்பாக இந்த ராசிக்காரங்க சொல்கிறேன்னா, அதிகமாக தடைகளை தாமதத்தை நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க லைஃப்பில்.
அதுக்காக தான் நான் இதை சொல்கிறேன். தடைகள் வருது, தாமதங்கள் வருதுன்னு நீங்கள் சும்மா உட்காந்துடக்கூடாது. நீங்கள் எடுக்க வேண்டிய முயற்சி கண்டிப்பாக எடுத்தாகணும். ஏன்னா இந்த ராசிக்காரர்களை நல்ல நிலைமையில உயர்ந்த இடத்துல இருக்கிறவங்க எல்லாமே அந்த வந்த சோதனைகளை சாதனையாக மாற்றியவர்கள் தான். அந்த நிதானம், பொறுமையும் அந்த தடைகளையும் தாமதத்தையும் பொறுமையாக தாண்டி வந்து தன்னுடைய வேல்யூ என்னன்னு காட்டினவங்க தான் இந்த ராசிக்காரங்க. அதனால தான் இன்றைக்கி உயர்ந்த இடத்துல இருக்காங்க. அதனால தான் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்தை நீங்கள் அடையிறீங்களோ அது என்றைக்குமே உங்களுக்கு நிரந்தரமாக இருக்கும். அதனால் இன்னைக்கு வரக்கூடிய கஷ்டங்களை தயவு செஞ்சு வெறுக்காதீங்க, கோவப்படாதீங்க. இவை அனைத்தும் நீங்கள் நாளை நல்லதை அடைவதற்கான கடவுள் காட்டும் வழிகள். இந்த வழிகளை நீங்கள் கடந்து வந்துட்டீங்க அப்படின்னா அதற்கு தகுதியான நபராக மாறிடுவீங்க. ஏன்னா இப்போ நான் சொன்ன மாதிரி 8ஆம் இடத்தில் குரு பகவான் மறைந்திருப்பதால் இந்த மன ரீதியான உடல் ரீதியான அந்த சஞ்சலங்கள் இருந்துட்டு இருக்கும். ஆனால் இதுக்கெல்லாம் அசந்து போய் இதுக்கெல்லாம் நீங்கள் டயர்டாகி உட்காந்துடவே கூடாது. ஏன்னா சோர்வு அப்படின்ற ஒரு விஷயம் இப்போ இருந்துட்டு இருக்கு. கரெக்டுங்களா? உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஒரு சோர்வு இருந்துட்டு இருக்கு, மன அழுத்தம் ஏற்பட்டுட்டு இருக்கு. எனக்கு மட்டும் ஏன் இப்படிலாம் நடக்குது அப்படின்ற சில சூழ்நிலைகளும் சில எண்ணங்களும் இப்பொழுது உங்களுக்கு மனசளவில் தோன்றி கொண்டிருக்கும். குறிப்பாக வயிறு தொடர்பான பிரச்சனைகள், சரிங்களா? வயிற்று வலி, செரிமான பிரச்சனை, கிட்னியில் கல், இந்த மாதிரி சில ப்ராப்ளங்கள் எல்லாமே தனுசு ராசிக்காரர்கள் சமீபத்தில் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய உடல் ரீதியான பிரச்சனைகளாக இருக்குது. ஆனால் இப்போ வரக்கூடிய இந்த பொங்கல் திருநாள்ல இருந்து உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வரணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா, ஐயா தனுசு ராசிக்காரர்களே, இந்த முருகன் வழிபாடு, சரிங்களா? முருகன் வழிபாடு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். சரிங்களா? பழனி கோயிலுக்கு முடிந்தால் பழனி கோயிலுக்கு குடும்பத்தோடு போய் ராஜ அலங்காரத்தில் உள்ள முருகனை வழிபடுவது தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த நேரத்தில் தடைப்பட்ட அனைத்து விஷயங்களையும் நல்லபடியாக, அதாவது நீங்கள் போயிட்டு வந்ததுக்கு அப்புறமே ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு வரும், நல்ல மாற்றங்கள் ஏற்படும். சரிங்களா? உடற்பயிற்சி இந்த நேரத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியம். இயற்கையான உணவுகளை சாப்பிட்றது, அதாவது செயற்கையான்றதை விட இயற்கை உணவுகளை எடுத்துக்கொள்வது இந்த நேரத்தில் நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கும். சரிங்களா? 7ஆம் இடத்தில் குரு வருவதால் சில நன்மைகளும் அதன் பிறகு கிடைக்க ஆரம்பிக்கும். அதே போல் வேலை செய்கிற இடத்துல மற்றவர்களுக்கான அவர்கள் மீது நம்பிக்கை வைக்கக்கூடிய விஷயங்களில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். புதுசாக வந்து வேலைக்கு சேர்றவங்களோ இல்லை வெளிநபர்களோ புதிதாக பழகக்கூடிய நபர்களோ யாரிடமும் அளவுக்கு மீறி கண்களை மூடிட்டு நீங்கள் அதிகமாக நம்பிக்கைகளை வைத்து விட வேண்டாம். இந்த நேரத்தில் இது ரொம்ப நீங்கள் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். அதே போல் திருமணம் ஆகாத நபர்களுக்கு திருமணம் ஆவதற்கான அந்த யோகங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்குது. 7ஆம் இடத்துல குரு பகவான் 11ஆம் இடத்தை பார்க்குறாரு. ஏற்கனவே சனி பகவான் 4ஆம் இடத்தில் அமர்ந்து உங்களை பார்க்குறாரு. அப்போ சனி பகவான் 10ஆம் இடத்தை பார்ப்பதால் பெயர் புகழ் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். அதற்கான சிந்தனைகளும் அதற்கான உழைப்பையும் நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு நேரம். குரு பகவான் 11ஆம் இடத்தை பார்ப்பதால உடல் உறுதி ஏற்படும். யோகா, தியானம் இது எல்லாமே இந்த நேரத்தில் உங்களை மேலும் மேலும் செழிப்பாக மாற்றும். ராசியில சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இவங்க எல்லாமே இருக்காங்க. நீங்க நினைத்த காரியங்களை எல்லாமே செய்து முடிக்கிறதுக்கான அந்த யுக்திகளை கொடுப்பாங்க. ஐயாங்க, நிறைய நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஜாதகப்படியே நல்ல நேரமே இருந்தாலும் அவங்க சொல்லக்கூடிய ஒரே விஷயம், எனக்கு எதுவுமே நல்லதே நடந்த மாதிரி தெரியலிங்க, எனக்கு எதுவுமே வந்து நல்லதாக நடக்க மாட்டேங்குது இப்படின்னு சொல்கிறவங்க இப்போ நிறைய பேர் இருக்காங்க. கமெண்ட் செக்ஷனில் போய் பார்த்தீங்கன்னாவே தெரியும், ஒரு சிலராவது இப்படி பேசியிருப்பாங்க. ஐயா உங்களுக்கு நான் அதுதான் நான் பல பதிவுகளில் நான் அந்த உண்மையை சொல்லிட்டு இருக்கேன். என்னென்னா, உங்களுக்கு யோகமான நேரமாகவே இருந்தாலும் அதிர்ஷ்டமான நேரமாகவே இருந்தாலும் நீங்கள் அதுக்கு ரெடியாக நின்னீங்கன்னா தாங்க அது நடக்கும். நீங்கள் அதை நோக்கி போனீங்கன்னா தாங்க அது உங்ககிட்ட வரும். நீங்கள் அதுக்கான முயற்சி எடுத்தால் மட்டும்தாங்க அது உங்ககிட்ட வந்து சேரும். இது நான் அது மோட்டிவேஷனுக்காக சொல்கிறேன்லாம் நினைக்காதீங்க. இதுதான் நடக்கக்கூடிய உண்மை. இங்கே நீங்கள் எதை ஈர்க்கிறீர்களோ அதுதான் நீங்கள் அடைகிறீர்கள். இப்போ தனுசு ராசிக்காரங்க இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க கூட நீங்கள் மனசாட்சியோட யோசிச்சு பாருங்க. உங்கள் லைஃப்பில் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற கஷ்டங்கள், வேதனைகள், சோதனைகள் இது எல்லாத்தையும் ஒரு காலத்தில் நீங்கள் தான் ஈர்த்திருப்பீங்க. நீங்கள் தான் அதுக்கு ஒரு வகையில் காரணமாகவும் இருந்திருப்பீங்க. கரெக்டுங்களா? நாம் செய்த விஷயங்கள் மட்டும்தான் அதற்கான விளைவுகளை நமக்கு கொடுத்துட்ருக்கோம். அப்போ நீங்கள் சிந்தித்த சிந்தனைகள், செய்த செயல்கள், எடுத்த முடிவுகள் இவைதான் நமக்கான வாழ்க்கைக்கான எதிர்காலமாக இங்கே மாறிட்டு இருக்கு. அதனால தான் தனுசு ராசிக்காரர்களுக்கு நான் சொல்கிறேன், ஐயா தடைகள் தாமதங்கள் வருதுன்னு நீங்கள் ஒரு டிப்ரெஷனுக்கு போயிடாதீங்க, ஒரு நெகட்டிவான தாட்டுக்கு போயிடாதீங்க. நீங்களே நெகட்டிவாக யோசிக்காதீங்க. நம்ம லைஃபு எப்போ பார்த்தாலும் இப்படி தான், எதுவுமே எனக்கு ஒழுங்காக நடக்காது, பாசிட்டிவாக நடக்க, இப்படி தயவு செஞ்சு புலம்புறதை நிறுத்திடுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு இதே நினைக்கிறீங்களோ அதுவே தான் நடக்கும். காலையில் எழுந்திருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் காலையில் எழுந்த உடனே அந்த படுக்கையறையிலேருந்து எழுந்துட்டீங்கன்னா கூட அங்கேயே உட்காந்து கண்களை மூடி நல்ல நல்ல காட்சிகளாக உங்கள் மனசுக்குள்ளே கொண்டு வாங்க. அந்த அதிகாலையில் எழுந்திருக்கிறப்பயே உங்களுடைய மனதில் அந்த எண்ணங்களோட பதிய வச்சு தான் நீங்கள் ஆரம்பிக்கணும் அந்த நாளை. இப்போ நீங்கள் பெட்லேருந்து எந்திரிக்கிறீங்க. இப்போ நார்மல் நாளில் நம்ம என்ன பண்ணுவோம், பெட்லேருந்து எந்திரிப்போம். சில பேர் பெட் காஃபி குடிப்பாங்க, சில பேர் எந்திரிச்சிட்டு அவங்க பாட்டு போய் ப்ரஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் காலை விஷயம், காலை கடன்கள் எல்லாமே என்னென்ன பண்ணுமோ அதை போய் பண்ணுவாங்க. ஆனால் நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் பெட்லேருந்து கண் விழிச்சு எந்திரிக்கிறீங்க அப்படின்னா அது எந்த நேரமாக இருந்தாலும் சரி, சில பேருக்கு வந்து அதிகாலை 3 மணிலேருந்து 5 மணிக்குள்ளே அந்த தூக்கம் கலையும். இதுக்கு நான் ஏற்கனவே சில பதிவுகளை தெளிவாக போட்டிருந்தேன். இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் உங்களுக்கு தூக்கம் கலையுது அப்படின்னா நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக எந்திரிச்சு உட்காடுறீங்கன்னா நீங்கள் அந்த பிரபஞ்சம் உணர்த்தக்கூடிய அறிகுறிகளை தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துருச்சுன்னு அர்த்தம். ஆமாம், அந்த அதிகாலை நேரத்தில் யாருமே எழுப்பிடாமல் நீங்களாக எழுந்து உட்காடுறீங்க அப்படின்னாவே அந்த பிரபஞ்சத்தினுடைய அந்த ஈர்ப்பு விதி உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. அந்த நேரம் தான் ரொம்ப பவர்ஃபுல்லான நேரம். நல்ல சக்தி வாய்ந்த அதிர்வலைகள் இருக்கக்கூடிய ஒரு நேரம். அப்போ ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் எழுந்து உட்காடுறீங்கன்னா நீங்கள் வாழ்க்கையிலையும் எந்திரிச்சு உட்கார போறீங்கன்னு அர்த்தம், எந்திரிச்சு நிற்க போறீங்கன்னு அர்த்தம், எந்திரிச்சு நடக்க போறீங்கன்னு அர்த்தம். அப்போ அப்படி எந்திரிச்சு உட்கார்ற அந்த நிமிஷம், அந்த நொடி அப்படியே கண்களை மூடி நல்ல நல்ல காட்சிகளாக அப்படியே ரியலாக நடக்கிற மாதிரி அனலைஸ் பண்ணுங்க. இது உங்களுடைய சுயஜாதகப்படி, இந்த தசாபுத்திகள் படைப்படி கிரகங்கள் வந்து ஒருவேளை உங்களுக்கு சுயஜாதகப்படி இப்போ தற்போதைய கிரக நிலைகள் உங்களுக்கு சில கெடுபலன்களையே கொடுத்தாலும், சில தடுமாற்றத்தையே கொடுத்தாலும், அந்த விதியை மதியால் வெல்லக்கூடிய ஒரு மனிதனாக நீங்கள் சிந்திக்க வேண்டிய விஷயங்கள் மிக மிக முக்கியமானவை இவைதான். அந்த நல்ல நல்ல காட்சிகளாக ஆழமாக உங்கள் ஆழ் மனசுல பதிய வைங்க. நீங்கள் சும்மா ஏதோ அவன் என்னமோ வளர்றான்னு நினைச்சிடாதீங்க. இது நீங்கள் ரியலாக நீங்கள் அனலைஸ் பண்ணீங்கன்னா, நான் சொல்ல மாட்டேன், நீங்களே அதுக்கான ரிசல்ட்டை கண்ணெதிராக பார்ப்பீங்க. அந்த அந்த அதிகாலை நேரத்தில் அப்படியே கண்களை மூடி யார் பற்றின ஞாபகமும் உங்களுக்கு வரக்கூடாது, யாரை பற்றியும் நீங்கள் சிந்திக்கக்கூடாது. இதுக்கு முன்னாடி நடந்த கஷ்டங்கள், வேதனைகள், சோதனை எதை பற்றியுமே யோசிக்கக்கூடாது. பிறந்த குழந்தை மாதிரி இங்கே இருக்கணும் உங்கள் மனசு. பிறந்த குழந்தைக்கு எப்படி இருக்கும் மனசு? எதுவுமே அந்த மனசுல இருக்காது. கள்ளங்கபடம் இல்லாத ஒரு மனசாக தான் குழந்தை மனசு இருக்கும். அப்படிதான் உங்களுக்கு இருக்கணும். அந்த அதிகாலை பொழுதுல எது பற்றின சிந்தனை, பயம் எதுவுமே இருக்கக்கூடாது. அப்படியே பிளாங்காக இருக்கணும். அப்போ நல்ல நல்ல விஷயங்களை பதிய வைங்க, ஆழமாக பதிய வைங்க. கண்களை மூடி நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னே உங்களுக்கு தெரியக்கூடாது. அந்த அளவுக்கு கண்களை மூடி அந்த நினைத்து பார்க்கக்கூடிய காட்சிக்குள்ளேயே நீங்கள் வாழ்வதாக நினைக்கணும். அப்போ நீங்கள் அப்படி பண்ண பண்ண என்ன ஆகும்னா, ஆழமாக அந்த எண்ணங்கள் உங்கள் ஆழ் மனதில் பதியும். நீங்கள் எதை எதையெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் பார்க்கிறீர்களோ, எதை எதையெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் கேட்கிறீர்களோ, அவையெல்லாம் உங்கள் ஆழ்மனதில் பதிந்து ஒரு அதிர்வலைகளை உருவாக்கும். அந்த அதிர்வலைகள் எந்த மாதிரி அதிர்வலைகளோ அதை நோக்கி நீங்கள் பயணிக்க ஆரம்பிப்பீங்க. நல்ல அதிர்வலைகளாக இருந்தால் நல்லதை நோக்கி நடைபோடுவீர்கள். தீய அதிர்வலைகளாக இருந்தால் அதற்கான விளைவுகளையும் பார்ப்பீர்கள். ஆகவே நல்லதை மட்டுமே விதையுங்கள், நல்லது மட்டுமே நடக்கும். இந்த பொங்கல் திருநாளில் இருந்து இந்த பதிவை பார்த்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இனிமேல் லைஃப் ஸ்டைலே டோட்டலாக மாறணும்னு தான் நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா நிறைய ஜோதிட வீடியோக்கள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. எல்லாமே எப்படி சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த கிரகங்கள் தற்போது கொடுக்கக்கூடிய பலன்கள் இப்படி இருக்குது, இதுக்கு இந்த வழிபாடுகள் பண்ணுங்க, இந்த பரிகாரங்கள் பண்ணுங்க அப்படின்லாம் சொல்லிப்பாங்க. ஐயா, அதாவது வழிபாடு பரிகாரங்கள் செய்தும் கூட இங்கே நிறைய பேருக்கு வந்து அவங்க நினச்ச ரிசல்ட் கிடைக்காம இருக்கிறவங்களும் இருக்காங்க. அதுலேயும் நிறைய பேர் ஐயாலாம் நான் ஜாதகம் உங்கள்கிட்ட பார்க்கணும், நிறைய பேர்த்திட்ட பார்த்தேன், அவங்க சொன்ன வழிபாடு பரிகாரம்லாம் எதுவுமே எனக்கு சரியாகவே தீர்வே கிடைக்கலன்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. அதனால் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, கிரகங்கள் படி உங்களுடைய ஜாதகப்படி நேரமே சரியில்லாமல் இருந்தாலும் ஒரு மனிதனாக அதை நீங்கள் ஏற்றுக்குவீங்களா? சரிப்பா எனக்கு நேரம் சரியில்லாமல் போட்டோம், நான் கஷ்டப்படாத ரெடியாக தான் இருக்கேன்னு எந்த மனிதனும் அதற்கு தயாராக இல்லை.
அப்போ ஒவ்வொரு மனிதனும் எதிர்பார்ப்பது என்னன்னா, ஐயா நேரமே சரியில்லைனாலும் அப்போ நான் என்ன பண்ணால் நல்லா இருப்பேன், அந்த நேரத்திலே நல்லதை அடையிறது எப்படி, அதுதான் எனக்கு தேவை. அதுக்காக தான் இந்த வழிபாடு, பரிகாரம், ஜோசியம் பார்க்கறது, கோயிலுக்கு போகிறது எல்லாமே எதுக்கு, தானம் பண்ணுறது எல்லாமே எதுக்குன்னு நினைக்கிறீங்க? அந்த மனிதன் நல்லதை அடைவதற்கு, நல்ல எதிர்காலத்தை அடைவதற்கு, நல்ல மனிதர்களை சம்பாதிக்கிறதுக்கு, நல்ல நம்பிக்கையை சம்பாதிக்க, நல்ல எதிர்காலத்தை எல்லாத்துக்கும் தான் நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் காரணமாக அமையுது. அப்போது இத்தனை விஷயங்களும் ஒரு மனிதன் நல்லதை நோக்கி நல்லதை அடைவதற்காக முயற்சிக்கிறான் என்றால் நிச்சயமா அந்த மனிதனுக்கு இந்த தகவல்கள் எல்லாமே அவன் காதில் வந்து சேரும். இதுதான் உண்மை. ஏன்னா இங்கே யூடியூப்லேயே கோடிக்கணக்கான வீடியோக்கள் இருக்குது. ஆனால் நம்ம பதிவை பார்க்குறவங்ககிட்ட நான் வச்சிருக்கிற ஒரு நம்பிக்கை என்னென்னா, கண்டிப்பாக நல்ல மனசுக்காரங்க, நல்ல எதிர்காலத்தை கொண்டவங்க, இன்னைக்கு இல்லைனா நாளைக்கு என் லைஃப் நல்லபடியாக மாறும் அப்படின்னு ஆழமாக நம்பிக்கை கொண்டவங்களுக்கு மட்டும்தான் நம்ம பதிவு அவங்க கண்ணில் படும். இல்லைன்னா அவங்க எதேதோ பதிவுகளை பார்த்துட்டு அப்படியே பயணிச்சுட்டு இருப்பாங்க. ஆனால் நம்ம பதிவுக்குள்ளே ஒரு முறை வந்துட்டாங்கன்னா வேறு எந்த பதிவுமே அவங்க போய் பார்க்க மாட்டாங்க. வேறு எந்த சேனல் வீடியோக்களுமே அதிகமாக அவங்க பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்ட் வராது. ஏன்னா இதை நம்ம பதிவை பார்த்த சில நபர்கள் சொல்லுறதை வச்சு தான் நான் சொல்கிறேன். நீங்கள் எல்லாருடைய பதிவுகளும் பாருங்கள் தாராளமாக, நான் வேண்டானே சொல்ல மாட்டேன். ஆனால் ஒரு சில நபர்கள் நம்ம பதிவுகளை பார்த்ததுக்கப்புறம் அவங்களுக்கு வெளியே போய் வேறு பதிவு, ஏன்னா சில இடங்களில் சில நெகட்டிவான விஷயங்களும் சொல்லிடுறாங்க. அது உண்மையாகவே இருந்தாலும் அந்த ஒரு மனிதனுடைய மனம் எப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க, நல்லது என்ற ஒரு வார்த்தையை விட நெகட்டிவான ஒரு வார்த்தையை உடனே மனசில் பதிஞ்சிருது. ஏன்னா பயம், அந்த எதிர்பார்ப்பு, ஐயோ என்ன நடக்க போகுது அப்படின்ற ஒரு ஒரு தடுமாற்றம், படபடப்பு, அப்போ உடனே அது மனசுக்குள்ளே போய் உட்காந்துருது ஈஸியாக. சரிங்களா? இதே நல்லதை வந்து மாங்கு மாங்குன்னு கத்தி கத்தி சொல்கிறவங்களாம் அட போங்கப்பா அப்படின்ட்டு போகிறவங்களும் இருக்காங்க. ஆகவே தனுசு ராசிக்காரர்கள் இந்த காலத்தையும் நேரத்தையும் சரியாக பயன்படுத்திக்கோங்க. குரு பகவான் பார்வையில் நல்ல மாற்றங்கள் இருக்குது. அதே நேரத்தில் உடல் ரீதியாக மன ரீதியாக நீங்கள் தயாராகணும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நல்ல காலமே பிறந்தாலும் நல்ல காலமே இருந்தாலும் உங்களுக்கு அது நல்லதாக மாறணும்னா நீங்கள் அதை பெறக்கூடிய மனிதனாக இருக்கணும். இந்த உலகத்தில் நல்ல நிலைமையில இருக்கிறவங்க, தன்னுடைய லைஃப்பை தொடர்ந்து சக்ஸஸ் ஆக்கிட்டே இருக்கிறவங்க எல்லோருமே அதை தன் வாழ்க்கைக்குள் கொண்டு வருபவர்கள், தன்னை நோக்கி அதை வர வைப்பவர்கள், அதற்கான தேடல் கொண்டவர்கள், அதுக்கான மனிதர்களோட பழகிறவங்க, அதற்கான வார்த்தைகளை தான் பயன்படுத்துவாங்க, அதற்கான இடத்துல தான் இருப்பாங்க. இதை எல்லாம் செய்யக்கூடிய ஒரு மனிதனே அவன் நினைத்த இடத்தை முழுமையாக அடைகிறான். இதுதான் சத்தியம், இதுதான் உண்மை. ஆகையால தான் சொல்றேன். அதுக்காக தான் நாம் செய்யக்கூடிய வழிபாடுகள், பரிகாரங்கள் எல்லாமே ஒரு மனிதன் தன் வாழ்க்கையில நல்லதை நோக்கி தான் செய்கிறான். சரிங்களா? அதனால தான் நீங்கள் இப்போ கோவிலுக்கு போறீங்க, ஒரு 10 நிமிஷம் கண்களை மூடி உட்காரீங்க, மன நிம்மதியாக இருக்குன்னு சொல்றீங்களே, ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்குதுன்னு சொல்றீங்களே, அங்கே தீய சொற்களை கேட்க முடியுமா? தீய விஷயங்களை ஏதாவது பார்க்க முடியுமா? எதுவுமே கிடையாது. மைண்ட் அப்படியே ரிலாக்ஸாக இருக்குது. அப்போ நீங்கள் தாராளமாக கோயிலுக்கு போங்க, உட்காருங்க, ரிலாக்ஸ் பண்ணுங்க, அது நல்லது தான். சரிங்களா? நீங்கள் ஒருவேளை அங்கே போய் நீங்கள் ஒருவேளை ஜோசியமே பார்க்க போனாலும், ஒருவேளை சில நபர்கள் வந்து பரிகாரம் பண்ணுங்க, அதை பண்ணுங்க, இதை பண்ணுங்க, லட்சக்கணக்கில் செலவு பண்ண சொல்லி சொல்லி நீங்கள் அங்கே பண்ணி அதனால ஒரு கடன் பிரச்சனையில் சிக்கினீங்கன்னா தான் தவறு. அதனால தான் நான் ஒவ்வொரு பதிவுலையுமே சொல்கிறேன், ஐயா எதுவாக இருந்தாலும் அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. நம்ம பதிவுகள் பார்க்குறவங்களுக்கு கூட நான் அதான் சொல்கிறேன், ஐயா நம்ம பதிவுல தொடர்ந்து பாருங்கள், கண்டிப்பாக அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷனுக்குள்ளே வந்துடுவீங்க, அந்த வட்டத்துக்குள்ளே வந்துடுவீங்க. இவ்வளோ நாள் நீங்கள் இருந்த வட்டம் வேற, இப்போ நீங்கள் வரக்கூடிய ஒரு வட்டம் வேற. அந்த வட்டம் எப்படி இருக்கும்னா, இந்த உலகமே உங்களுக்காக தான் செயல்படுற மாதிரி தெரியும். நிஜமாக தான் சொல்கிறேன், இந்த உலகத்தில் நடக்கிற ஒவ்வொரு நிகழ்வுகளும் உங்களுக்காக தான் நடக்கிற மாதிரி இருக்கும். நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே உங்கள் காதுக்கு வரும். நல்ல நல்ல நபர்கள் ஆட்டோமேட்டிக்காக ஏதோ ஒரு சூழ்நிலையால் உங்களை சந்திப்பாங்க, பேசுவாங்க, பழகுவாங்க. அப்போ தான் தெரியும் உங்களுக்கு கடவுள் எதற்காக நம்மளை இந்த உலகத்தில் விட்டு வச்சுட்டு இருக்காரு, என்ன கடமை இருக்கு, என்ன செய்ய இருக்கும், இங்கே நம்ம அடைய வேண்டிய விஷயங்கள் என்ன, அதன் பிறகு அடைவதையெல்லாம் எப்படி கஷ்டப்படக்கூடிய மக்களுக்கு கொடுப்பது அப்படின்றத பல விஷயங்கள் உங்களுக்கு கண்ணெதிர தெரிய வரும். உங்களுக்கான பாதைகளே அங்கே தான் தெரிய வரும். அதனால தான் நம்ம பதிவுகளை கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக கேளுங்கன்னு நான் சொல்றதுக்கு காரணம் அதுதான். இங்கே சாதாரணமான அந்த வார்த்தைகள்லாம் எடுத்துக்காதீங்க. சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கொண்டே இருக்கும். மாற்றம் ஒன்றே நிலையானது, மாற்றம் ஒன்றே மாறாதது. அதனால தான் இந்த வாழ்க்கை மாறிக்கிட்டே இருக்கும், மனிதர்கள் மாறிக்கிட்டே இருப்பாங்க, எல்லாம் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். நம் வாழ்க்கையும் அப்டேட் ஆகிட்டே இருக்கணும். ஆனால் மனிதன் ஒரு நிலையாக இருக்கணும். அங்கே வந்து நீங்கள் கேரக்டர் மாற்றிடவோ பழக்கங்களை மாற்றிக்கவோ கூடாது. நல்ல ஒரு எண்ணத்தோட, நல்ல ஒரு கேரக்டரோட, நல்ல ஒரு குண பழக்க வழக்கங்களோட இருக்கிறீங்கன்னா அது மட்டும் என்றைக்குமே மாறக்கூடாது. மற்றபடி உங்கள் லைஃப் ஸ்டைலை நீங்கள் இன்னும் மாறி நீங்கள் கார் வாங்குங்க, கோட் ஷூட் போடுங்க, நல்லா லக்ஸரி லைஃபுக்கு போங்க, வாழுங்க. கடவுள் கொடுத்த இந்த ஒரு வாழ்க்கையை நல்லா வாழுங்க, முடியாதவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னாலும் யாருக்கும் உபத்திரம் பண்ணாமல் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை முழுசாக வாழ்ந்துருங்க, அவ்வளோதான். இதையெல்லாம் நீங்கள், ஏன்னா ஒரு மனிதன் இந்த காலகட்டத்தில் ஒரு நல்லதை அடையிறதுக்கு இவ்வளோ விஷயங்கள் யோசிக்க வேண்டியது இருக்குது. சும்மா சாதாரணமாக நம்ம வாழ்க்கையை ஒரு வரியில் சொல்லிட்டு போக முடியாது. வாழ்க்கைனா போராட்டம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட முடியாது. அந்த வாழ்க்கை என்பது போராட்டம் என்பதை அது போராடி பார்த்தவங்களுக்கு தான் தெரியும் கடைசி வரைக்கும். இங்கே பாதியிலே அதுலேருந்து விலகினவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஐயோப்பா என்னால் முடியலன்னு. கடைசி வர களத்தில் நின்று வெற்றி கண்டவர்களுக்கு மட்டும்தான் தெரியும் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு கஷ்டங்களும் வேதனைகளும் நம்மை செதுக்கி கொண்டு இருக்கிறது என்பதை. கடவுள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் காரணம் இல்லாமல் இல்லை. நீங்கள் உங்கள் தினமும் உங்கள் லைஃப்பில் பார்க்குற எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அது ஏதோ ஒரு இடத்துல உங்களை கனெக்ட் பண்ணும். ஏதோ ஒரு இடத்துல அது ஏதோ ஒரு விஷயத்த சொல்ல வருது. இதை நீங்கள் மறந்துடாதீங்க. எந்த ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடி இதை நம்ம செய்யலாமா, இது நமக்கு தேவை, அந்த நேரத்தில் நம் வாழ்க்கை முன்னேற்றத்துக்கு இது தேவைதானா, இந்த வார்த்தைகளை நம்ம தேவை பயன்படுத்தணுமா, இதெல்லாம் உங்களை நீங்களே 1008 கேள்வி கேட்கணும். நீங்கள் வெளிநபர்களை கேள்வி கேட்கறத விட உங்களை நீங்கள் நிறைய கேள்வி கேட்டீங்கன்னாவே இந்த சமுதாயமே நல்லபடியாக மாறிடும். அனைவரும் நல்லா இருக்கலாம்.
அதனால தான் நம்ம பதிவுகளை பார்க்குறவங்களோட சொல்கிறேன், ஐயா நீங்கள் தொடர்ந்து பதிவுகளை பாருங்கள், நல்ல வைப்ரேஷனுக்கு வந்துடுவீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் நல்லதை ஈர்க்க ஆரம்பிச்சிருவீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் நம்மளுடைய பதிவுகள் பார்க்க கூட தேவையில்லை, உங்களுக்கு யாரும் வந்து அட்வைஸ் பண்ணணும் தேவையில்லை, உங்களுக்கு யாரும் வழிகாட்டணும் தேவையில்லை. நீங்கள் எல்லாருக்கும் வழிகாட்ட ஆரம்பிச்சிருவீங்க, நீங்கள் அனைவருக்கும் நல்லதை கொடுக்க ஆரம்பிச்சிருவீங்க. அதுக்கப்புறம் நம்ம பதிவுகளை நீங்கள் பார்க்கலினாலும் பரவாயில்ல. ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, தொடர்ந்து நம்ம பதிவுகளை எல்லா நாடுகளில் இருந்தும் பார்த்து கொண்டிருக்கும் தாய்மார்கள், தந்தைமார்கள், சகோதரர்கள், சகோதரிகள் எல்லோருக்குமே நம் பதிவுகள் மீது ஒரு மரியாதை, ஒரு நம்பிக்கை இதெல்லாமே இருக்குது. இந்த சேனல்லேருந்து வரக்கூடிய ஒரு பதிவு நமக்கான நல்லதை கொடுக்கக்கூடிய பதிவாக தான் இருக்கும். இந்த வார்த்தைகள் நல்ல அதிர்வலைகளை கொடுக்கக்கூடிய வார்த்தையாக தான் இருக்கும்னு நம்பி தான் பார்க்குறாங்க. அப்போ அந்த நம்பிக்கைக்கு நாம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம்தான், நீங்கள் நல்லதை பெறக்கூடிய, நல்லதை ஈர்க்கக்கூடிய மனிதனாக மாறும் வரை நம் பதிவுகளை பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த பதிவும் தேவையில்லை, யாரும் வந்து உங்களுக்கு அட்வைஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் நல்லதை ஈர்க்க ஆரம்பிச்சிருவீங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு லைஃப்னா என்னென்னு புரிஞ்சிடும், எதற்காக நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம், அந்த வாழ்க்கை எப்படி நம்ம வாழ்றது அப்படின்ற எல்லா விஷயமும் உங்களுக்கு புரிஞ்சிடும். கடவுள் அனைத்து உண்மையும் உங்கள் கண்முன் கொண்டு வந்து நிறுத்துவார். மனிதர்களோட திரும்பி பார்த்தா மனிதர்களுடைய எந்த சப்போர்ட்டும் இல்லையேன்னு நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்களை மாதிரி நல்ல உள்ளம் கொண்டவர்களுக்கு மனிதனும், மன்னிக்கணும், உங்களை மாதிரி நல்ல உள்ளம் கொண்டவர்களுக்கு இறைவனும் பிரபஞ்சமும் உங்கள் தோழனா வந்து உங்கள் பின்னாடி நிற்பாங்க. இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் ஒரு நிலை எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இனி யாவும் நல்லதே நடக்கும். நன்றி.